சம்மந்தமான ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது உதவியாளர் பணிகளுக்கு வந்து ஓப்பனிங் வந்து இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினாலு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இம்மிடியட்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டிய கடைசி டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. இன்னும் வந்து ஒரு ஃபோர் டேஸ் தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். சேல்ரி எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து பத்தாயிரம் வரைக்கும், ப்ளஸ் ஆயிரத்தி முந்நூறு வந்து தர ஊதியம். கல்வி தகுதி வந்து மினிமம் எயிட் ஸ்டாண்டர்ட், எட்டாம் வகுப்பு தேர்ச்சி போதுங்க. பதினாலு வேக்கன்சிஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கண்டிஷன்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனில் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். இந்த அப்ளிகேஷன் கூட வந்து கல்வி சான்று, ஜாதி சான்று, பிறப்பு சான்றிதழ் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். ஓகேங்களா? பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஐந்து நாற்பத்தஞ்சு மணிகளுக்குள் எந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம், நாலாவது தளம், பனகல் மாளிகை, சைதாப்பேட்டை, சென்னை பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த அட்ரஸை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் டைரெக்டாகவும் அப்ளிகேஷனை கொடுக்கலாம், போஸ்ட் மூலமாகவும் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து சாம்பிள் அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை ஜஸ்ட் நீங்கள் ஒயிட் பேப்பரில் வந்து இந்த ஃபார்மேட்டில் வந்து எழுதி ஃபோட்டோவை ஒட்டி சென்ட் பண்ணால் போதும். நீங்கள் பிரிண்ட் எடுத்து அனுப்பணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சீக்கிரம் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் வந்து உங்களுடைய டவுட்டை வந்து கேளுங்க. உங்களுக்கு உதவி செய்ய நான் ரெடியாக இருக்கேன். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.